மாவட்டத்தில் நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலுக்குரிய அனைத்து பூர்வாங்க ஏற்பாடுகளும் அஹ், சிறப்பாக செய்து முடிக்கப்பட்டிருக்கின்றது. அஹ், மன்னார் மாவட்டத்திலே தொண்ணூற்றி ஓராயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று வாக்காளர்கள் இந்த இம்முறை எண்பத்தி எட்டு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக வாக்களிக்க இருக்கின்றார்கள். அஹ், இம்முறை மன்னார் நகரசபையில் அஹ், பதினெட்டு பேரும், அஹ், மன்னார் பிரதேச சபையில் இருபத்தி மூன்று பேரும், நானாட்டான் பிரதேச சபையில் பத்தொன்பது பேரும், முசலி பிரதேச சபையில் அஹ், பத்தொன்பது பேரும், மாந்தை மேற்கு அஹ், பிரதேச சபையில் இருபத்தி நாலு உறுப்பினர்களும் ஒவ்வொரு கட்சி மற்றும் சுயேட்சை குழு சார்பாக அஹ், போட்டியிட இருக்கின்றார்கள். இவர்களிலிருந்து அஹ், மன்னார் நகர சபைக்கு அஹ், ப- பதினைந்து பேரும், மன்னார் பிரதேச சபைக்கு இருபது பேரும், மன்னார் நானாட்டான் பிரதேச சபைக்கு பதினாறு பேரும், முசலி பிரதேச சபைக்கு பதினாறு பேரும், மாந்தை மேற்கு பிரதேச சபைக்கு இருபத்தி ஒரு பேருமாக எண்பத்தி எட்டு உறுப்பினர்கள் அஹ், தெரிவு செய்யப்பட இருக்கிறார்கள். அஹ், அஹ், நூற்றி பதினாலு வாக்களிப்பு நிலையங்களிலே அஹ், வாக்களிப்பதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. மாவட்ட செயலகத்திலிருந்து வாக்குப்பெட்டிகள் அஹ், மற்றும் வாக்களிப்பதற்கு தேவையான அஹ், பொருட்கள் அனைத்தும் இன்றைய தினம் அஹ், அஹ், அனைத்து வாக்களிப்பு நிலையங்களுக்கும் அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதே போன்று வாக்களிப்பு நிலையங்கள், அதே போன்று வாக்கெண்ணும் நிலையங்களிலே உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் போலீசாரினால் அஹ், மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அஹ், மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அஹ், நீதியானதும் சுதந்திரமான தேர்தலை நடாத்துவதற்குரிய அனைத்து பூர்வாங்க ஏற்பாடுகளும் அஹ், செய்யப்பட்டிருக்கின்றது. மக்கள் நேரத்தோடு சென்று அஹ், நாளைய தினம் அஹ், காலை வேளையிலேயே அஹ், நே- அஹ், வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தங்கள் பெறுமதியான வாக்குகளை செலுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.